வணக்கம் நண்பர்களே. தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்குது தமிழில். யாராலும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு குணம் படைத்தவன் தமிழன். அது இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வுலேருந்து இதை இன்னும் பளிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அண்மையில் சந்திரபாபு நாயுடுவோட பதவியேற்பு விழாவில் அந்த விழா மேடையில் வந்து உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்கே தமிழகத்தின் முன்னாள் பாஜக தலைவராக இருந்த tamilisai soundararajan அவங்கள வந்து பொது மேடையில் வச்சே வந்து அவங்க கண்டித்தது, கடுமையாக பேசின அந்த தோரணையும் மிக வைரலாக வந்து சமூக வலைதளங்களில் பரவச்சு நாடெங்கும் பேசு பொருளாச்சு. எல்லோருமே இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. tamilisai soundararajan ஐ, அதுவும் ஒரு பெண்ணை மேடையில் வச்சு அவமானப்படுத்துறதா, இது மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு எல்லோருமே ஒருமித்த குரலில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த கட்சி வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேரும் இதை கண்டிச்சாங்க, tamilisaiக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. உண்மையில் tamilisai soundararajanஐ எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஆதரவு அது. அவங்க வந்து பாஜக விட்டு வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறேன்னா கூட அவங்க பின்னாடி லட்சக்கணக்கான பேர் திரண்டு போகிற அளவுக்கான அந்த ஒரு பெரும் ஆதரவை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வடநாட்டு ஊடகங்களை வந்து திகைக்க வச்சுது. என்னடா இது, தமிழ்நாட்டில் பாஜக குட்டிகரணம் போடுது, அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்க மாட்டேங்குது, ஓட்டும் கிடைக்க மாட்டேங்குது. பாஜக தலைவர்களுக்கு அங்கே காமெடி பீஸுன்னு பேர் வந்துருச்சு. பாஜக தலைவர்களை ட்ரோல் பண்ணுறாங்க. பாஜக தலைவர்கள் போனால் பார்க்க கூட ஆள் வரமாட்டேன்றாங்க. அதே நேரம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பாஜக தலைவரை அந்த கட்சியினுடைய மேலிட தலைவர் வந்து கூப்பிட்டு கண்டிக்கிறார் மேடையில். அது வந்து தமிழ் மக்களுக்கு கொதிப்பை ஏற்படுத்துது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக முழுக்க சப்போர்ட் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படிங்கிற கமெண்ட்டோட நிறைய கட்டுரைகளையும் விவாதங்களையும் வந்து தொலைக்காட்சிகளை பார்க்க நேர்ந்தது. அதுதான் தமிழனுடைய குணமே, அதுதான். ஏன்னா tamilisai soundararajanஐ மோசமான கட்சியில் இருக்கிற நம்மால் ஒருத்தர் அவங்க அப்படித்தான் வந்து நம்ம ஆளுங்க பார்க்குறாங்க. தமிழர்கள் அவங்கள என்ன பார்க்குறாங்கன்னா, tamilisaiயை வந்து விரோதியாக பார்க்கல, நம்மள ஒருத்தர், ஆனால் வந்து சூழல் ஒரு அவங்களுடைய சூழல் அந்த கட்சியில் இருக்க வச்சிருக்கே அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஏன்னா tamilisaiயோட பாரம்பரியம்ங்கிறது காங்கிரஸ் பாரம்பரியம். அவங்க அப்பா வந்து காங்கிரஸில் மூத்த தலைவர், அவங்க சித்தப்பா வந்து காங்கிரஸில் தலைவர், எம்பியாக இருந்தவர். இப்போதும் அவரது சித்தப்பா மகன் விஜய் வசந்த் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கார். ஆக அது காங்கிரஸ் பாரம்பரியம். அதனால் வந்து அது நம்ம குடும்பம் தான், அங்கிருந்து தப்பி போய் தெரியாதனமாக ஒரு மோசமான கட்சியில் இவங்க வந்து சேர்ந்துட்டாங்களே அப்படிங்கிற பார்வை தான் வந்து தமிழர்களுக்கு இருக்கே தவிர tamilisaiயை அவங்க யாரும் விரோதியாவோ எதிரியாவோ பார்க்கல. அதனுடைய விளைவு தான் அவங்களுக்கு மேடையில் ஒரு அவமானம் நேர்ந்த போது மொத்த பேருமே வந்து கொதிச்செழுந்தாங்க. அது எப்படி வந்து அக்காவை அவமானப்படுத்தலாம், அக்காவுக்கு நேர்ந்த அவமானம், இது தமிழர்களுக்கு நேர்ந்த அவமானம், எப்படி வந்து அவங்க எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கே வந்து ஆச்சரியமாக போச்சு. பாஜகவினரே ஆச்சரியமாக பார்க்குறதா, tamilisaiக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் இருக்கா, இவ்வளோ பேர் அவங்க பின்னாடி இருக்காங்களா அப்படின்னு ஒரு வியப்பாக வந்து பார்க்குறாங்க.
இதனுடைய விளைவு என்னென்னா, ஏன்னா அது அவங்க கட்சியினுடைய உட்கட்சி பூசல். இங்கே வந்து அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமான கருத்து மோதலுடைய விளைவு தான் வந்து மேடையில் அந்த அவமானம். ஏன்னா அண்ணாமலையினுடைய கூட்டணி சம்பந்தமான முடிவு, அவருடைய உடல் மொழி, பொது வெளியில் அவர் நடந்துக்கிற விதம், பத்திரிகையாளரிடம் அவர் வந்து மோதுவது, இதெல்லாம் வந்து கட்சிக்கு கெட்ட பேரை உண்டாக்கியிருக்கு. அதே போல் சமூக விரோதிகள் குண்டர்களையெல்லாம் வந்து கட்சியில் சேர்த்து முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தமிழிசையோடைய குற்றச்சாட்டு. இந்த உள்கட்சி மோதல் வந்து மேலிடம் வரைக்கும் அது வெளியே வந்துருச்சு. அதனால் வந்து அவங்க தமிழிசையை இந்த உட்கட்சி மோதலை பெருசுப்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி வந்து மேடையில் வச்சு அவர் கண்டிச்சதாக சொல்கிறாங்க. இங்கே இந்த மோதல் வந்து வெளிப்படையாக வெடிச்சதுனால உடனடியாக அதை சமாதானப்படுத்துகிற வேலையில் வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா தமிழிசைக்கு இவ்வளோ ஆதரவு பெருகிருச்சு, இது அப்படியே நீடிச்சா வந்து கட்சி வந்து ரெண்டாக உடையிறத தவிர ஒரு வழி இல்லை அப்படிங்கிறதுனால உடனடியாக வந்து அண்ணாமலையை tamilisai வீட்டுக்கு அனுப்பி, அதாவது இங்கே சாலி கிராமத்தில் இருக்கிற tamilisai வீட்டுக்கே போயிட்டு அண்ணாமலை இனிப்பு கொடுத்து சமரசமாகிட்டு தான் வந்து அங்கே காட்சி கொடுத்துட்டு வந்திருக்கார். ஆனால் உண்மையில் இந்த சமரசம்ங்கிறது உண்மையில் நடந்திருக்கான்னா இல்லை. இப்போதும் பாஜகங்கிறது வெளிப்படையாகவே இரண்டு பட்டு நிற்கிது. ஒன்று, அண்ணாமலையுடைய அந்த மோசமான ஒரு தற்குறித்தனமான நடவடிக்கைகளால் பாஜகவுடைய அந்த இமேஜ் ஒரு பக்கம் சரிஞ்சிருக்கு. அவங்களோட அந்த தலைவர்களுக்கான மற்ற கட்சிகளுடான அந்த உறவும் கூட வந்து மோசமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் சரி பண்ணுன்னா tamilisai மாதிரி ஒருத்தர் இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற பெரும்பாலான பாஜகவினர் கருத்து. ஆனால் மேலிடம் வந்து அண்ணாமலை தான் தொடரணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. குறிப்பாக அமித்ஷாவுடைய தீவிர விசுவாசியாக நிற்கிறது யாருன்னா இந்த அண்ணாமலை தான். அதனால் அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை எந்த வகையிலும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அண்ணாமலையுடைய விருப்பப்படி எல்லாம் நடக்கட்டும் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் வந்து அவர்களுடைய நிலைப்பாடு. ஸோ இங்கே tamilisai அண்ணாமலை அப்படிங்கிற இந்த இருதுருவ அரசியலுங்கிறது இங்கே தொடருது. அதாவது பாஜகவுக்குள்ளேயே இருதுருவங்கள் அவங்க. இந்த மோதல் வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாதான் வந்து உடனடியாக வந்து எந்த ஒரு ஒட்டுதலை வந்து அவங்களுக்குள்ள ஏற்படுத்திடல. ஆனால் எதிர்காலத்தில் தேர்தல் கணக்குகளை வச்சு பார்க்கும்போது tamilisai soundararajan இருந்தால் கூட்டணி வலுப்புறோம், இந்த கூட்டணி மூலமாக தமிழகத்தில் கணிசமான இடங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சாராருடைய கருத்து. ஆனால் அண்ணாமலை என்னன்னா, இந்த 26 தேர்தல் முடிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த தேர்தலில் எந்த இடமும் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல, 2031 அந்த தேர்தலில் நம்ம இன்னும் வலுவாக இந்த களத்தை வந்து பிடிக்க முடியும், ஏன் ஆட்சியை கூட நம்ம பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து அண்ணாமலையோட கணக்கு. இந்த இரண்டு தலைவர்களின் கணக்கில் எது ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் தெரியும்.